8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன நான் நேற்று இரவுக்கு பிறகு வீட்டில் உள்ள ஏசி எல்லாம் மற்றது நிறைய பல்ப் எல்லாம் எரிஞ்சு கொண்டதெல்லாம் எல்லாத்தையும் அணைச்சி போட்டீங்களாமே, பக்கத்து வீட்டு ஆக்கள் எங்களுக்கு சொன்னாங்க.
ஓ, கலட்டி வச்சுட்டு வந்திருக்கிறோம். ஓ, எல்லாம் நான் சொல்லிட்டு வந்தேன். என்னால் முடிந்த வரைக்கும் சில சில உபகரணங்கள்லாம் ஆஃப் பண்ணி வச்சு வயரெல்லாம் கலட்டி விட்டுட்டு வந்தேன்.
அதானே
மிச்சத்தையும் சொன்னேன், எல்லாத்தையும் கலட்டி கபட்டில் சுற்றி வாங்கிக்கோ.
கரண்ட் பில்லு கூடுதடியப்பா, கரண்ட் பில்லு கூடுதடியப்பா, இதுகள் அதை போடாதடியப்பா, இதை பைக்கடியப்பா, அப்படி இப்படின்னு சொல்லி இப்ப நீங்க இல்ல மற்ற வீடுகள்ல புலம்புவாங்க, சண்டைகளும் வரும்.
ம் ம்
மின்சார கட்டணங்கள் 15 வீதத்தால் அதிகரிப்பு.
ம்
நேற்று நள்ளிரவு முதல் அமுல் பொது பயன்பாட்டு ஆணைக்குழு அறிவிச்சிட்டாங்க. ஆனா 15 வீதம்ண்டா கொஞ்சம் கூடத்தானே என்ன?
ம் அதுதானே பாருங்க, பெரிய ஒரு பேரிடியாக மக்களுக்கு இது விழுந்திருக்கிறது.
எனவே இன்று முதல் அமுலுக்கு வரும் வகையில மின்சார கட்டணங்கள் 100க்கு 15 வீதத்தால் அதிகரிக்கப்பட்டுள்ளன. அதன்படி நேற்று நள்ளிரவு முதல் இந்த கட்டண திருத்தம் அமுலுக்கு வந்துள்ளது
பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இதை உத்தியோகபூர்வமாக நேற்று அறிவித்தது.
அறிவிச்சு விட்டாங்க. அல்லது புகைப்படம் ஒன்று வீரகேசரி பத்திரிகையில முற்பக்கத்துல வந்திருக்குது.
ம்
மன்னார் மாவட்டத்தில் மக்களின் வாழ்வியலை மோசமாக பாதிக்கும் வகையில முன்னெடுக்கப்படும் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு நடவடிக்கைகளை எதிர்க்கும் வகையில நேற்று புதன்கிழமை கவனஈர்ப்பு பேரணி ஒன்று நடத்தப்பட்டதுன்னா, இதன் போது மன்னார் மறைமாவட்ட ஆயர் தலைமையில் அரசாங்க அதிபரிடம் மகஜர் கையளித்த போது புகைப்படம் வந்திருக்குது.
ம் ம்
மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு மகையரோட கொடுத்திருக்கிறாங்க.
ம்
சென்றடைந்து நன்மை கிடைக்குமா பொறுத்திருந்துதான் பார்ப்போம்.
ம்
நல்லூர் பிரதேச சபையில் இணைந்து ஆட்சி அமைக்க தமிழரசு கட்சி தமிழ் மக்கள் கூட்டணி ஒப்பந்தம். நிறைய இடங்கள்ல ஒப்பந்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. விக்னேஸ்வரன் ஐயாவும் சுமந்திரனும் கை கொடுத்து அந்த ஒப்பந்தத்துல கை சாத்திட்டு நிறைவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப டக்ளஸோட பேசுனா அது என்ன மாதிரி, அது என்ன மாதிரின்னு தெரியல, சும்மா பேசி பார்த்தது என்ன.
ம் பேசி பார்த்துருக்குறாங்க போல. ம்
மற்றதென்னா ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை விட தமிழரசு கட்சியுடன் பயணிப்பது மகிழ்ச்சியாம் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம் <laughs> சரி சரி சரி.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை விட தமிழரசு கட்சியுடன் பயணிப்பது மகிழ்ச்சின்னு சி.வி. விக்னேஸ்வரன் ஐயா சொல்லிடுறேன்.
அதான் அன்றைக்கு சொன்னேனே, இந்த சொல்லுவார்கள் பொதுவாக அரசியல்ல நிரந்தர பகையாளியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது.
நண்பனும் கிடையாது.
ம்
அனுராதபுரம் சிறைச்சாலையில மேலும் மூவர் சட்டவிரோதமாக விடுதலை. என்னென்ன இது?
ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக தெரிய வருது.
அந்த சொல்லுவாங்க குப்பையில கிண்ட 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 தேவையில்லாத துர்நாற்றம் வரும் மாதிரி
ம்
இப்ப விசாரிக்க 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 இப்படியான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கு போல என்ன.
எல்லாம் இந்த ஆட்சியில தான் தெரிய வந்திருக்கு. அதாவது இந்த ஆட்சி காலத்துல நடந்ததுதான் தெரிய வந்திருக்கிறது. கடந்த காலங்கள்ல அப்படியானதும் நடந்திருக்கா அப்படின்றத தேடிட்டு இருக்கிறாங்க.
மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் மன்றில் எடுத்துரைப்பு துஷார உபுல்தனியாவுக்கு தொடர்ந்து விளக்கம் அறிக்கை.
ம்.
மற்றதுனா இங்க பாருங்க, ஊழல் குற்றச்சாட்டு வழக்கு அர்ஜென்டினா முன்னாள் ஜனாதிபதிக்கு 6 வருட சிறையை உறுதிப்படுத்திய நீதிமன்றம். நேற்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிஐடிக்கு போயிட்டு 1 மணி நேரம் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் வந்திருக்கிறார்.
ம். ம்ஹும்ஹும்ஹும்.
என்ன மாதிரி தடப்பு?
அதான் இலங்கையில இருக்கிற அரசியல் அமைப்பின் பிரகாரம் வழங்கப்பட்டிருக்கிற அதிகாரங்களின் அடிப்படையில ஜனாதிபதியாக இருக்கும் போதும் முன்னாள் ஜனாதிபதி அப்படி அந்த அந்த மாதிரி வரப்பிரசாதங்கள் இருக்கு தானே.
ம் ஓ
அப்படி செய்ய முடியாது, இப்படி செய்ய முடியாது, அப்படி தண்டிக்க முடியாது, இப்படி தண்டிக்க முடியாதுன்னு நிறைய. இதை விட முதல் இருந்தது நிறைய.
ஆ
முதல் இருந்த அதிகாரத்தின்படி ஒரு ஆணை பெண்ணாகவோ ஒரு பெண்ணை ஆணாகவோ மாற்ற முடியாதே தவிர ஒரு ஜனாதிபதி, இலங்கையினுடைய ஒரு ஜனாதிபதி எதை நினைத்தாலும் செய்யலாம் என்பதெல்லாம் முன்ன இருந்தது. இப்ப கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் மாற்றப்பட்டு ஓரளவு பலம் குறைந்திருக்கிறது.
ஆ ம்
ஆனாலும் முன்ன அப்படி இருந்தது.
முன்ன அப்படி இருந்தது என்ன?
ம்.
பிரதான சாட்சியாளரான சுரேஷ்குமாரை அச்சுறுத்தினார். எக்னலிகோட வழக்கில் சமே குமாரரத்னவுக்கு விளக்கமறியல் என்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ம்.
இவ்வளவு இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகள்னா தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் கைது செய்யப்பட்டதை போல் ஜனாதிபதியின் செயலாளரை உடன் கைது செய்ய வேண்டும் என்று நீதியமைச்சின் செயலாளரை கைது செய்ய வேண்டும் என்று உதயகமன் சொல்லியிருக்கிறார்.
ம்.
போயிட்டு வந்தார் தானே இன்றைக்கு வேற அதுக்கு பிறகு வேத வந்திருக்கிறார் போல.
ஆமாம். ம்.
சிஐடிக்கு போய் வாக்குமூலம் கொடுத்துட்டு வந்தோம்.
ம்.
நாடெங்கும் போலீசார் வலை வீசி தேடுகையில் கூடுதலாக
நாடெங்கிலும் போலீசார் வலை வீசி தர்றான்.
நாடெங்கும் போலீசார் வலை வீசி தேடுகையில் கூலாக நீதிமன்றம் வந்து பொது மன்னிப்பு கைதியாம்.
ம். <laughs>
ரைட் ரைட் ரைட்.
எங்க தேடிட்டு இருக்கிறீங்க? நான் இங்க இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்திருக்கேன்.
கூலாக சும்மா அண்டர் பிரஷர் ஒன்றும் இல்லாம சும்மா நீ கோர்ட்ஸுக்கு வந்து பொது மன்னிப்பு கைதியா தான் அங்கு இருப்பதாக நீதிவானிடமும் தெரிவித்திருக்கிறார்.
அது எழும்பி சொன்னாராம், நான் நிக்கிறேன்.
போலீசார் முன்னிலையிலே அங்கிருந்தும் வெளியேறினார்.
ஓ, நான் இங்க இருக்கிறேன் என்று சொன்னாராம்.
15% மின் கட்டண அதிகரிப்பு மக்கள் ஆணை காட்டி கொடுப்போம். எங்கடா வேதுரக்கல் என்று இருந்தால் இவர் சைத்தன்ய வயதிலிருந்து பேசியிருக்கிறார்.
ம். ம். ம்.
மின் கட்டணமும் 15% உயரும்.
ம்.
மின் கட்டணம் 15% உயரும் இன்று முதல் அமுலாகிறதாம்.
ம். ஆமா ஆமா ஆமா.
ரணிலிடம் 1 மணி நேரம் விசாரணையாம்.
ம்.
மற்றது மட்டுமாநகர மேயராக சிவபாக்கியநாதனாம், பிரதி மேயராக தினேஷ்குமார்.
ம். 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 ம்.
சரி, தமிழரசுக்கு ஆதரவா டக்ளஸ் இன்று அறிவிப்பார்.
ஆ, வளமையா அப்படி மாறினது கிடையாது. இந்த முறை மாறுறாருன்னு பார்ப்போம். என்ன இல்ல, எப்பவுமே அந்த ஒரே கொள்கையில தான் நிப்பேன்னு தான் சொல்லுவேன்.
அதுதானேடா.
பார்லிமெண்ட் ஸ்பீச் எல்லாம் கடந்த ஸ்பீச் எல்லாம் பார்த்து நாங்கள் தானே என்ன தமிழரசு கட்சி எப்படி எல்லாம் இவர் கழுவி ஊத்துவார், எப்படி எல்லாம் கதைப்பாருன்னு சொல்லி.
ம். ம்.
சரி என்ன ஏதோ அவங்க போய் கேட்டவனால தானே இந்த ஆளும் இதை முடிவொன்று எடுக்கத்தானே வேணும் என்ன, இவர் இடத்துக்கு தானே போனவங்கல்ல என்ன.
ம். ம். ஓ, கேட்டிருக்கிறாங்க தானே. அப்ப ஓமா இல்லையான்றதை இன்னைக்கு சொல்லுவார். ம்.
அது ஓகே, அது அது உண்மையிலே வேணும் என்ன.
ம். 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 ம்.
ரைட். கொள்கலன்கள் தொடர்பில் அர்ச்சுனா எம்பியிடம் விசாரணை நடத்தப்படுமா? ஜெர்மனி சென்றடைந்த ஜனாதிபதிக்கு வரவேற்பு. அந்த நாட்டு ஜனாதிபதியும் சந்தித்தார்.
ஓ.
நேற்று வீடியோ எல்லாம் பார்த்து நாங்கள் இங்க ஹீரோ நியூஸும் கூட Sooriyan FM news எல்லாம் பார்த்து நாங்கள்.
ம். ஓம் ஓம் ஓம். ம்.
ஏர்போர்ட்ல வந்து இறங்கி அப்படி ஹைவேயால கூட்டிக் கொண்டு போறாங்க.
ம்.
தையிட்டி விகாரை விடயத்தில் இனவாதத்தை தூண்ட முயற்சி அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த தெரிவித்த செய்தியும் வந்து கிடக்கிறது.
ஆ,
தோட்ட தொழிலாளருக்கு விரைவில் சம்பளம் அதிகரிப்பாமண்ணா.
எப்போ அது இந்த விரைவு விரைவு, அது அந்த விரைவில் என்ற செய்தி எத்தனை முறை தான் வாசிச்சாச்சு தானே?
இதை கேட்டு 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 காதெல்லாம் புளிச்சு போயிட்டு பாவம் மக்கள். அப்ப நான் இந்த விரைவில் வெட்டுறேன்னா இந்த பாருங்க சத்தம் கேக்குதா? கொஞ்சம் பாருங்க,
ஓகே ஓகே ஆ ஓகே ஓகே சரி ஆ ஆ ஓகே ஓகே.
நான் வெட்டிட்டேன் விரைவில். தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை குறித்த அவதானமாம் அமைச்சரவை பேச்சாளர் கூறுகிறார்.
ம்.
இதையும் நான் வெட்டுறேனா?
சரி, நன்றி. இன்னைக்கு புது டெக்னிக்கா இருக்கு.
இது புது புது நல்லா இருக்குதுடா. வேண்டாம், பேப்பர் படிக்கிற இதுகளை நான் உடனே வெட்டி என்ற அதிருப்தியை தெரிவிச்சுட்டு போயிடுவேன்.
சரி, நன்றி.
சரி அண்ணா, போட்டு வரேன். நாளைக்கு சந்திப்போம். பாய், டாட்டா.
ம்.
பேப்பர் படியன் போறா.